வணக்கம். ஜே ஜெயலலிதா எழுபத்தாறு பிறந்த நாள் முன்னிட்டு கருணை இல்லம் கருணை இல்லத்தில் ஒரு சின்ன ஒரு எங்களால் அம்மாவுக்கு வந்து ஏழை மக்கள்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இங்கே வந்து நான் இதுக்கெல்லாம் ஒரு கிஃப்ட் பண்ணணும், குழந்தைகளை பார்க்கணும்னு சொல்லி என்னை ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்ததுல ரொம்ப எனக்கு இதாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் நான் இப்போ வந்து இங்கே பார்த்துட்டேன். நெக்ஸ்ட் எங்கள் அம்மா என்ன உதவி பண்ணாங்களோ, ஏழைகள் மக்களுக்காக என்னென்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் நானும் தொடர் தொடர்ச்சியாக பண்ணுவேன். எம்பி எலெக்ஷனுக்கு கட்டாயமாக நிற்கிறேன். தேனி தொ தேனி தொகுதிக்கு தான் நான் நிற்க போகிறேன். அது சில பேர் வந்து தடங்கல் இதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நான் மிரட்டுறது விடுறது இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. கட்டாயமாக தேனி தொகுதிக்கு நான் எம்பி எலெக்ஷன் கலந்துக்க போகிறேன். நல்லா போயிட்டு இருக்கு, சூப்பராக போயிட்டு இருக்கு. என் கட்சி சின்ன தடம் கட்டியிருக்காங்க, அது போச்சுன்னா சுயேட்சையாக நான் நிற்பேன்.